Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சேமிப்பு திட்டமான recurring deposit scheme, அதாவது rd account பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள recurring deposit scheme, அதாவது சிறு சேமிப்பு திட்டமான rd திட்டத்தில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேமிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால உங்களுடைய அமௌண்ட் பாதுகாப்பாக இருக்கும். கூடவே கேரண்டியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் நீங்கள் திரும்ப பெறலாம். 18 வயது பூர்த்தியான இந்திய குடிமக்கள் எல்லாருமே உங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். குழந்தையினுடைய பெயரில் நீங்கள் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மைனர் அக்கௌண்ட்டும் இந்த ஸ்கீமில் ஓப்பன் பண்ணலாம். இந்த rd அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் 100 ரூபாய் நீங்கள் செலுத்தி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். அதிகபட்சமாக 100 ரூபாயிலிருந்து ஒவ்வொரு 10 ரூபாயாக அதிகப்படுத்தி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, முதல் மாதம் நீங்கள் எவ்வளவு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அதே அமௌண்ட்டை தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணணும். உதாரணமாக முதல் மாதம் நீங்கள் 500 ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஒவ்வொரு மாதமும் இதே 500 ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அடுத்து டென்யூர், அதாவது கால அளவு. இந்த rd அக்கௌண்ட்டினுடைய கால அளவு 5 வருடம். ஸோ நீங்கள் எவ்வளவு அமௌண்ட்டை இந்த 5 வருடமும் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 5 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக திரும்ப பெறலாம். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த rd அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 6.7% வழங்குறாங்க. ஸோ இந்த rd ஸ்கீமில் 5 வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் 6.7% இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் சேர்த்து உங்களுக்கு 5 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக வழங்குவாங்க. இந்த rd அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ப்ளஸ் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கூடவே இந்த ஸ்கீமுக்கு நாமினியை நியமிச்சுக்கலாம். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த rd அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 5 வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 60,000, அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 11,365 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 5 வருடத்திற்கு அப்புறம் 71,365 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 3000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 5 வருடத்தில் மொத்தம் 1,80,000 ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க.
அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 34,097 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 2,14,097 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 5,000 ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா 5 வருடத்தில் மொத்தம் 3 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 56,829 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 5 வருடத்திற்கு அப்புறம் 3,56,829 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் 10,000 ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 5 வருடத்தில் மொத்தம் 6 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 1,13,658 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 5 வருடத்திற்கு அப்புறம் 7,13,658 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் எந்த விதமான டேக்ஸ் பெனிஃபிட்டும் இல்லை. நீங்கள் மாதம் மாதம் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு எந்த விதமான டேக்ஸ் ரிபேட்டையும் பெற முடியாது. போஸ்ட் ஆஃபீஸில் எந்த விதமான டிடிஎஸும் கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஐடிஆர், அதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்க அப்படின்னா இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை அங்கே ஷோ பண்ணி ஆகணும். ஸோ மாதம் மாதம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சேமிக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.